தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதைநாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu co founder மற்றும் ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போறீங்க ஆக்சுவலாக அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக கேட்டிங்கன்னா மக்களுக்கு நல்ல விஷயத்த நூறு சதவீதம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பரிகாரங்கள் பின்னாடி நிச்சயமாக போவாங்க. அது மாதிரி சின்னதாக ஜென்ரலான ரெண்டு அப்டேட்டு. வருகின்ற எட்டாம் தேதி வந்து பங்குனி உத்திரம், பெருமாளுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது அரங்கா உறங்கன் உறங்கா அரங்கன். உங்கள் வாழ்க்கையில் உயிர் துடிப்பு நாடி யாருன்னு கேட்டால் நான் சொல்லக்கூடிய விஷயம் முதல்ல ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தான் சொல்லுவேன். உறங்க அரங்கன் நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் உள்ள பெருமாளும், அதாவது இங்கே வந்து இரவு தங்கிட்டு அதிகாலையில் இங்கே இதுக்கப்புறம் அதிகாலை வந்து பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தான் எல்லாரும் போகிறதா ஐதீகம். அதுக்கப்புறம் தான் எல்லா கோயிலும் திறப்பாங்க. திருப்பதி மட்டும் சீக்கிரம் திறந்துடுறாங்க. ஆனால் அனந்த பெருமாளும் இங்கே தான் இருக்கிறதா ஒரு மிகப்பெரிய ஐதீகம். அனைத்து பெருமாளுக்கும் கோவில்கள் இருக்குது. சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்கல. நேற்று முக்திநாத் செம்ம பயணம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் இப்போ நேபாளத்தில் தான் இருக்கேன், காட்மண்டூரில் இருக்கேன், நேபாளம் தலைநகரில் இருக்கேன். காத்தாலேருந்து லைவ் போட முடியல, சாரி. நீங்கள் வந்து நான் சொல்கிறேன்ல, பெருமாள் வேறு லெவல் நிச்சயமாக. அப்போ ஸ்ரீரங்க ரங்கநாதர் பங்குனி உத்தரத்தன்னைக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணாத உத்தரங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்குது, திருமணம் நடக்கணும்னா நிச்சயமாக நடக்கும்னு நான் சொல்கிறேன். உண்மையான விஷயம். பெருமாள்கிட்ட சரணாகதி அடைஞ்சிங்கன்னா பெரிய மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக. உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் ஒரே கோவில் எதுன்னு கேட்டிங்கன்னா, உத்திர நட்சத்திரத்துக்கு தாயார் ரங்கநாச்சியாரை பார்க்கறது தான். தாயாரை பார்க்கறது தான் பெருமை. நான் உண்மையை சொல்லிடுறேன். ரெண்டாவது அப்டேட்டு, வருகின்ற மே எட்டாம் தேதி ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட இரண்டாவது பயிற்சி வகுப்பு நடக்க போகுது. நிச்சயமாக வாங்க சார். நான் ஏன் சொல்கிறேன் பயிற்சி வகுப்பு வாங்க சார் அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு கோடி போட்டு இடம் வாங்க போறீங்க. சென்னையில் வாங்கினா சாதாரண சர்வசாதாரண ஒரு கோடி ஒரு இடம், ஒரு கிரவுண்டு வாங்க முடியாது, அதுவும் அரை கிரவுண்டு தான் வாங்க முடியும். அப்போ ஒரு கிரவுண்டு வாங்கணும் அப்படின்னா இடம் வாங்கணும், வீடு கட்டணும். அப்போ நான் என்ன சொல்கிறேன், பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க, ஏன் நீங்களே வந்து கற்றுக்குங்க. உண்மையாக சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு தெரியும்ல வீடு எப்படி கட்டணும், எப்படி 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 அமைக்கணும், எப்படி பில்டிங் அமைக்கணும், எல்லாமே சொல்லித்தரோம். மூலமட்டம் அடிக்கிறதுலேருந்து, வாஸ்துல மூலமட்டம் அடிக்கிறதுலேருந்து, எது ஜாஸ்தியாக பள்ளம் பறிக்கணும், எது வந்து பள்ளம் கம்மியாக பறிக்கணும், அப்புறம் எப்படி வந்து சுற்றணும், அப்புறம் லேபர் தங்கக்கூடிய ஷெட்டு எந்த இடத்துல போட்டால் பில்டிங் விறுவிறு நடக்கும், அதே மாதிரி போர் எப்படி போடணும், மூலக்குத்தம் எப்படி பார்க்கணும், அதே மாதிரி பிரம்மஸ்தானம் எப்படி பிடிக்கணும், சதன சபம் எப்படி ஆக்கணும், எல்லா விஷயத்தையும் க்ளீனாக சொல்லித்தரோம் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில். நான் உண்மையாக சொன்னேன். அதை விட உங்களுக்கு என்ன தெரியுமா சிறப்பான விஷயம், சொக்கோட வந்து உண்மையிலே money attraction கிளாஸ் இருக்குது. அவர் வந்து ரெண்டு நாள் வந்து ஹியூமன் பிஹேவியர் எடுப்பார், சைட் விசிட் இருக்குது, எல்லாமே இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வீடு கட்டுறீங்க இது பண்ணுறீங்க அப்படின்னா பரிகாரங்கள்லாம் பின்னாடி போகாமல் நிச்சயமாக கிளாஸில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் பில்டிங் கட்டுங்க, தம்பி தங்கச்சி பில்டிங் கட்டுங்க, அக்கா தங்கச்சி கட்டுங்க, இல்லை சார் நான் அப்பாயின்மெண்ட் போவேன்னா வாங்க, வாஸ்து அப்பாயின்மெண்ட்டை அப்பாயின்மெண்ட்டாக என்ன கால் பண்ணுங்கள், நான் வந்து உங்களை அப்பாயின்மெண்ட் பார்த்துறேன், அப்படியே நீங்களும் பார்த்து கற்றுக்குங்க, அவ்வளோதான். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு. நான் வந்து டிகிரியில் திருப்பிடுவேன் சார்னு சொல்லி டிகிரியிலலாம் திருப்ப முடியாது. டிகிரியில் எப்படி சார் திருப்ப முடியும்? ஒரு ஊரில் நாற்பத்தஞ்சு டிகிரி ஊரே திரும்பி இருக்கு அப்படின்னா அந்த நாற்பத்தஞ்சு டிகிரியில் தான் நம்ம வீடே கட்ட முடியும். நம்ம என்ன கடலில் என்ன கப்பலாக ஓட்டுறோம்? இப்போ கப்பலில் வந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு நாட்டுக்கு போகும். தொண்ணூறு டிகிரி வச்சா ஒரு நாட்டுக்கு தான் போகுமே ஒழிய, அந்த ஏமாத்துற வேலை, ஃப்ராடு வேலையை எங்கே காமிக்கிறது? நிலத்துல காமிக்கிறது. நான் உங்களுக்கு வந்து தொண்ணூறு டிகிரியில் வீடு கட்டுவேன், எல்லாமே திரும்பிருச்சு. நம்ம திருப்பி கட்டினா நம்ம வீடு எப்படி தெரியுமா இருக்கும்? கோயா மாதிரி இருக்கும். இதுதான் உண்மை. அப்படி கட்ட முடியாது. அப்போ ஏமாத்துற வேலை, நான் உங்கள் வீட்டில் வந்து டிகிரியில் திருப்பிடுவேன் சார் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் காப்பர் கம்பி போட்டுருவோம் சார் அப்படிமா. நம்ம நான் பார்த்தேன் பெங்களூரில் பெரிய கோடீஸ்வரி பொம்பளை, செம்ம ஆள். ஆனால் செம்ம ஆள், உண்மையில சொல்கிறேன். அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்து நான் ரோட்டில் படுத்து கிடந்தேன். உண்மை. என் என் வைப்ரேஷன் எப்படி போயிடுச்சுன்னு பாருங்களேன். அவ்வளோ காப்பர் கம்பியை போட்டு பயங்கரமாக வச்சுருந்தாங்க. உண்மையாக நான் சொல்கிறேன், நான் ரோட்டில் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து அப்படியே அப்படியே ரோட்டில் படுத்துட்டேன். அவ்வளோ செய்வினை அது இதுவும் பண்ணி வச்சுருந்தாங்க. ஜெயிக்க முடியுமா? அவங்களால மால் விற்க முடியல. அவங்களுக்கு பெரிய கடன், மூவாயிரம் கோடிக்கு மால் விற்கணும். ஏன் இந்த காப்பர் கம்பி போட்டான்ல, இந்த ஸ்ரீ சக்கரத்தை வரைஞ்சி வச்சான்ல, அவனால் ஏன் அங்கே விற்க முடியல? அது விற்றுருக்கணும்ல. அப்போ ஏன் வாஸ்து கூப்பிட்றாங்க? நான் உண்மையை சொல்கிறேன், பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. இந்த காப்பர் கம்பி போடுற வேலை, டுபாக்கூர் வேலை, இந்த கையில் வந்து நவர் போடுற வேலை எல்லாம் டுபாக்கூர் ஏமாத்துற. கையில் நீங்கள் கயிறு கட்டினீங்கனாவே நீ வந்து உண்மையை சொல்கிறேன், தவறான ஆளாக போயிருவீங்க. கையில் கயிறு கட்டினா காரிய தடைன்னு அர்த்தம். நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை நீ நூறு சாமி இது போன்ற விஷயங்களை நூறு சதவீதம் செய்யக்கூடாது. ஏன் நான் சொல்றேன்னா, கையில் வந்து நீங்கள் கயிறு கட்டணுன்னா காரிய தடை. உண்மையாக சொல்கிறேன், பரிகாரங்கள் பின்னாடி போகாதீங்க. நான் சொல்கிறது எளிமையான விஷயம், வாஸ்து கற்றுங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடையாது. நான் இப்போ என்னுடைய தோழி வந்து, என்னுடைய பெண் தோழி ஒரு தோழி இருக்கா, அவ வந்து ஒரு கேள்வி கே சொன்னான். ஆக்சுவலாக என்கிட்ட என்ன சொன்னான்னா, சார் நான் திருப்பூர் சைடு சார், நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து வெளியே வந்து அவுட்ரு கிச்சன் தான் சார் போடுவோம். அதே மாதிரி சுடுதண்ணி அடுப்பும் நாங்கள் வந்து போடுவோம் சார். நாங்கள் சுடுதண்ணி அடுப்பு போடுறதுக்கு எவன் சார் வாஸ்து பார்ப்பான், என்ன சார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் அவங்கள்ட்ட சொன்னேன், நான் இதவே வந்து உங்களுக்கு நான் இன்னைக்கு வந்து ஆக்சுவலாகவே பேசிடலாம் இந்த கண்டென்ட்டை அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். சார் சுடுதண்ணி அடுப்பு போடுறதுக்கு நீங்கள் பேசுறதுக்கு என்ன சார் கண்டென்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தனியாக மூணு கல் வச்சு, நம்ம சைட்லாம் தஞ்சாவூர் சைடுங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா தனியாக மூணு கல் வச்சு சுடுதண்ணி அடுப்பு போடுவாங்க. அப்படி போட்டுக்கிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த காம்பவுண்ட் சுவரையும் வீட்டு சுவரையும் தொடாமல் நீங்கள் சுடுதண்ணி அடுப்பு போட்டுக்கிட்டீங்க, கீழே தரைதளத்திலேயே போட்டுக்கிட்டீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் என்றைக்குமே அந்த பெண் சமைஞ்சிங்கன்னா வாழ்க்கை.